வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். பாம்பனில் 550 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள புதிய ரயில் பாலத்தை 28ஆம் தேதி திறந்து வைக்கிறார் பிரதமர் மோடி. ராமேஸ்வரத்தில் திறப்பு விழாவிற்கான முன்னேற்பாடுகள் அனைத்தும் தயாராக இருப்பதாக தகவல். எதிர்ப்பவர்கள் எத்தனை கெட்டப்பில் வந்தாலும் வெற்றி நமதே என முதல்வர் ஸ்டாலின் தொண்டர்களுக்கு கடிதம். கள்ள கூட்டணி, திரைமறைவு கூட்டணி என்று கூறுவோரின் எண்ணம் பலிக்காது என்றும் சாடல். புதுச்சேரியில் தவளக்குப்பம் அருகே தனியார் பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர். மாணவியின் உறவினர்கள் ஆசிரியரை தாக்குவதற்காக துரத்திச் சென்றதால் பரபரப்பு. புதுச்சேரியில் ஆசிரியரின் பாலியல் தொல்லையால் பாதிக்கப்பட்ட மாணவியின் உறவினர்கள் பள்ளியை சூறையாடியதால் பரபரப்பு. புதுச்சேரி கடலூர் சாலையில் மறியல் நடத்தியதால் போக்குவரத்து பாதிப்பு. தமிழகம் முழுவதும் காவல் அதிகாரிகளின் அலுவலகம், முகாம் அலுவலகத்தில் பெண் போலீசாரை பணியில் அமர்த்தக்கூடாது. இணை ஆணையர் மகேஷ்குமார் பாலியல் புகாரில் சிக்கிய நிலையில் சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி உத்தரவு. இறந்த பின்பு ஒருவர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவது விடுதலையாகாது. முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் சொத்து குவிப்பு வழக்கில் உச்சநீதிமன்றம் கருத்து. சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்ட ஜெயலலிதாவின் 290 நகைகள் தமிழக அரசிடம் ஒப்படைப்பு. எஞ்சிய நகைகள் ஆவணங்கள் இன்று மதிப்பிடப்பட்டு உரிய பாதுகாப்புடன் தமிழக லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. சமூகத்தை பிளவுபடுத்தி ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கி கலவரங்களை தூண்டும் சாதி வளர்ச்சிக்கு எதிரானது. கோயில் அறங்காவலர் பதவிக்கு சாதி முக்கியமல்ல என்றும் சென்னை உயர்நீதிமன்றம் கண்டிப்பு. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 80 ரூபாய் அதிகரிப்பு. ஒரு கிராம் 7,990 ரூபாய்க்கும் சவரன் 63,920 ரூபாய்க்கும் விற்பனை. தமிழகத்தில் வெப்பநிலை இயல்பை விட 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கக்கூடும். 20ஆம் தேதி வரை வறண்ட வானிலை நிலவக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தகத்தை 43 லட்சம் கோடியாக இரட்டிப்பாக்க இரு நாடுகளும் முடிவு. இந்தியாவிற்கு அதிநவீன F-35 ரக போர் விமானங்களை வழங்க அமெரிக்கா சம்மதம். தஞ்சை பட்டுக்கோட்டை அருகே தனியார் CBSE பள்ளி மாணவர்கள் ஹால் டிக்கெட் கிடைக்காமல் தவித்த விவகாரம். சம்பந்தப்பட்ட பள்ளிக்கு 8ஆம் வகுப்பு வரை கூட அங்கீகாரம் இல்லை என அதிர்ச்சி தகவல். தஞ்சையில் அங்கீகாரமில்லாத CBSE பள்ளியால் ஹால் டிக்கெட் கிடைக்காத மாணவர்கள் அக்டோபரில் தேர்வெழுத சம்மதம். ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் உடனான பேச்சுவார்த்தைக்கு பிறகு முடிவு. சமூகத்தில் அவமானப்படுத்தும் நோக்கில் போக்குவரத்து காவல் இணை ஆணையர் மகேஷ்குமார் மீது பொய் புகார். டிஜிபியிடம் புகாரளித்த பின் மகேஷ்குமாரின் மனைவி அனுராதா பரபரப்பு குற்றச்சாட்டு. சென்னை சவுகார்பேட்டையில் உள்ள ஜெயின் கோயிலில் 500 கிராம் தங்கம், 10 கிலோ வெள்ளி கொள்ளை. ராஜஸ்தானைச் சேர்ந்த 6 ஊழியர்களிடம் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை. வேலூரில் செல்போனில் பேசியபடி இருசக்கர வாகனத்தை இயக்கி இளைஞர் மீது போலீசார் தாக்குதல். வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இளைஞரை வலுக்கட்டாயமாக ஜீப்பில் ஏற்றியது காவல்துறை.
சாம்சங் தொழிலாளர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்து திங்கட்கிழமை குடும்பத்தினருடன் போராட்டம். CITU மாநில செயலாளர் சவுந்தரராஜன் அறிவிப்பு. பழனி தண்டாயுதபாணி கோயிலில் தைப்பூச திருவிழா உண்டியல் காணிக்கை 3 கோடியே 31 லட்சம் ரூபாயை தாண்டியது. 557 கிராம் தங்கம், 21 கிலோ வெள்ளி, வெளிநாட்டு கரன்சிகளும் காணிக்கையாக கிடைத்துள்ளதாக கோயில் நிர்வாகம் தகவல். சென்னை அடுத்த செம்பரபாக்கத்தில் சாப்பிட்டதற்கு பணம் கேட்ட ஹோட்டல் உரிமையாளரை கத்தியால் தாக்கிய சம்பவம். மூவரையும் மாவுக்கட்டுடன் கைது செய்தது காவல்துறை. விஜயை தன் பக்கம் இழுப்பதற்காக ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதா? பாஜகவின் வரலாறு எது என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என அதிமுக முன்னாள் அமைச்சர் KB Munusamy பேட்டி. பொது வாழ்க்கையில் இருப்பவர்களின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருந்தால் மத்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்கும். விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்பட்டது குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விளக்கம். பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்டவர்களுக்கு இன்று பாராட்டு விழா நடத்துகிறார் ஆளுநர் RN Ravi. நடிகர் அஜித் பங்கேற்க மாட்டார் என மேலாளர் சுரேஷ் சந்திரா தகவல். உடலில் அணிந்து வரும் நகைகள் சுங்கவரி விதிக்கும் வகையில் உடைமைகளாக கருத முடியாது என்ற தனி நீதிபதி உத்தரவுக்கு தடை. சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகளின் அமர்வு உத்தரவு. ஜாக்டோஜியோ அமைப்பினர் மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தல். தமிழ்நாட்டில் 1706 கிலோமீட்டர் கடற்கரை தூரத்தில் 1308 ஆமைகள் உயிரிழப்பு. அமைச்சர் பொன்முடி அதிர்ச்சி தகவல். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே இறந்துவிட்டதாக கருதிய முதியவர் உயிருடன் எழுந்து நின்றதால் அதிர்ச்சி. நிலத்தகராறின் போது பரபரப்பு சம்பவம். ரீல்ஸ், யூடியூப் வீடியோ பார்த்துவிட்டு வெள்ளியங்கிரி மலைக்கோயிலுக்கு வர வேண்டாம். மருத்துவர்களின் ஆலோசனை பெற்று மலையேற வேண்டும் என கோயிலின் பூசாரி வேண்டுகோள். திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயிலில் போலி இணையதளம் நடத்தி மோசடி செய்த விவகாரம். கோயில் அர்ச்சகர் மற்றும் பெண் என இருவரை கைது செய்து போலீசார் விசாரணை. கவிஞர் ஸ்நேகன் கன்னிகா தம்பதியின் இரட்டை குழந்தைகளுக்கு தங்க வளையல்கள் அணிவித்து பெயர் சூட்டினார் கமல்ஹாசன். காதல் கவிதை என பெயர் சூட்டி வாழ்த்து தெரிவித்தார். நாடு முழுவதும் CBSE 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று துவக்கம். சென்னை மண்டலத்தில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதுகிறார்கள். பொது அமைதி மற்றும் மத நல்லிணக்கத்திற்கு இடையூறு ஏற்படுத்தும் எந்த போராட்டத்திற்கும் காவல்துறை அனுமதி வழங்கக்கூடாது. சென்னையில் வேல் யாத்திரை நடத்த அனுமதி கோரிய வழக்கை தள்ளுபடி செய்தும் சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. சிவகங்கை மாவட்டம் மேலப்பிடாவூரில் பட்டியலின இளைஞரின் கைகள் வெட்டப்பட்ட விவகாரத்தில் காவல்துறை வெளியிட்ட செய்திக்கு பெற்றோர் மறுப்பு. புல்லட் ஓட்டியதற்காகவே மாற்று சமூகத்தினர் வெட்டினார்கள் என்று குமுறல்.
அதிமுகவில் இணைய விரும்பும் OPS சிறிது காலம் அமைதியாக இருக்க வேண்டும் என MLA Rajan Chellappa அறிவுரை. வழக்கு உள்ளிட்ட எந்தவித இடையூறும் ஏற்படுத்தக்கூடாது என்றும் அறிவுறுத்தல். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரி வரும் 20ஆம் தேதி சென்னையில் தொடர் முழக்க போராட்டம். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அறிவிப்பு. திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் தரிசனம் செய்தார் ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண். மதுரை மீனாட்சியம்மன் கோயிலிலும் மனமுருகி வழிபாடு. பழனி முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழாவையொட்டி தெப்ப தேரோட்டம். திரளான பக்தர்கள் பங்கேற்ற சாமி தரிசனம். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் தை மாத பௌர்ணமியை ஒட்டி தெப்போற்சவம். மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளினார். சென்னை கலைவாணர் அரங்கத்தில் அதிகாரிகள் ஆய்வுக் கூட்டம். உரையாற்றியதை கவனிக்காத அதிகாரிகளுக்கு அமைச்சர் KN Nehru கண்டிப்பு. சிறுமிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்து துன்புறுத்தியதாக கல்பாக்கம் அணு ஆராய்ச்சி மைய ஊழியர் கைது. சதுரங்கப்பட்டினம் போலீசார் நடவடிக்கை. தேனியில் சாலையில் கிடந்த 2 பவுன் தங்கம் மற்றும் 10,000 ரூபாய் பணத்தை மீட்டு போலீசாரிடம் ஒப்படைத்த முதியவர்கள். நகை கிடைத்த ஆறுதலில் முதியவர்களின் காலில் விழுந்து நன்றி தெரிவித்த பெண். புதுச்சேரியில் 3 இளைஞர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டதால் அதிர்ச்சி. கொலையாளிகளை கைது செய்யக்கோரி உறவினர்கள் கதறல். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவை ஒட்டி குவிந்து வரும் பக்தர்கள். திரிவேணி சங்கமத்தில் இதுவரை 50 கோடி பேர் புனித நீராடல். மகாராஷ்டிராவில் நியூ இந்தியா கூட்டுறவு வங்கி மீது ரிசர்வ் வங்கி நடவடிக்கை. வங்கியில் பணம் எடுக்க முடியாததால் வாடிக்கையாளர்கள் அதிர்ச்சி. மத்திய பிரதேசத்தில் பள்ளி மாணவிகளை வலுக்கட்டாயமாக மசாஜ் செய்ய சொன்ன விவகாரம். பழங்குடியின மாணவிகள் விடுதியாசிரியை அதிரடி சஸ்பெண்ட். பெங்களூருவில் காதலர் தினத்திற்கு எதிராக ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் பரபரப்பு. சமூக வலைதளங்களில் வைரலான போஸ்டருக்கு எதிராகவும் ஆதரவாகவும் கருத்துகள் முன்வைப்பு. பெங்களூருவில் நடந்து வரும் ஏரோ இந்தியா 2025 நிகழ்ச்சியில் சீறிப்பாய்ந்த இந்திய விமானப்படை விமானங்கள். வானில் போர் விமானங்கள் நிகழ்த்திய சாகசத்தைக் கண்டு ரசித்த பார்வையாளர்கள். போர்போன் விஸ்கி மீதான இறக்குமதி வரியை 150% 50% குறைத்தது இந்தியா. வரி விதிப்பு குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விமர்சித்திருந்த நிலையில் முதற்கட்ட நகர்வு. சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து அடுத்த மாதம் பூமிக்கு திரும்புகிறார் சுனிதா வில்லியம்ஸ். மார்ச் 19ஆம் தேதி பூமிக்கு திரும்ப உள்ளதாக தகவல். செர்னோபில் அணு உலையை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல். அணு உலையின் பாதுகாப்பு கவசத்திற்கு பாதிப்பு. யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பரபரப்பு குற்றச்சாட்டு. கராச்சியில் நடந்த முத்தரப்பு தொடரின் இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அபார வெற்றி. 5 விக்கெட்கள் வித்தியாசத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தியது. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.